பாசமிகு பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள், தொலைக்காட்சி அன்பர்கள், வலைதள நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேரத்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொகுப்பாளினி அவர்கள் சொன்ன பொழுது தூத்துக்குடி படம் என்று சொன்னார்கள். நான் மதுரை சம்பவத்தினுடைய இயக்குனர். தூத்துக்குடி படத்தை வந்து ஹரிக்குமார் சார் அவர் தான் தயாரிப்பாளர், டைரக்டர். ஏன்னா அவர் கோச்சிக்குவார்மா. முதலாவது இந்த திரைப்பட ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவே ஒரு முன்மாதிரி விழாவாக நடைபெற்று கொண்டிருப்பது எனக்கு மிக மகிழ்ச்சி. ஏனென்றால் முதலாவதாக விருந்தினர்களை சிறப்பு அழைப்பாளர்களை பேச வைப்பார்கள். ஆனால் இங்கே படத்திலே யார் யாரெல்லாம் பணியாற்றினார்களோ அவர்கள் எல்லாரும் முன்னிறுத்தி அவர்கள் வந்து பேசினார்கள். எல்லாருமே வேட்டி கட்டி இருந்தார்கள். அருமையான இயக்குனர் சொன்னாங்க, எல்லாருமே கருப்பாகவும் இருக்கிறார்கள். மிக நுட்பமான சிறப்பான அரசியலை பேசுகிற ஒரு திரைப்படமாக இந்த நாற்கரப்போர் திரைப்படத்தை நான் பார்க்கிறேன். முதலாவதாக எனது மனதிற்கு நெருக்கமான இயக்குநர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். திரைப்படத்தினுடைய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இருக்கிறார்கள். ஒரு திரைப்படம் எந்த அளவுக்கு வீச்சுக்களையும் வீரியங்களையும் தருகிறது என்பதற்கு இந்த நாற்கரப்போர் ஒரு நல்ல அடையாளம். அருமை இயக்குனர் ஸ்ரீ வெற்றி அவர்கள் இன்றுதான் முதல் முதலாக நான் பார்க்கிறேன். என்னுடைய நண்பர் இனியன் மூலமாக அவர் அறிமுகமானார். தொலைபேசியிலே பேசும் பொழுதே அவர் ஒரு தரமான ஒரு படைப்பாளி, ஒரு மண் சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை உள்ள ஒரு இயக்குனர் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அவர் சொன்னார், அண்ணே எனக்கு பெரிய ஆட்கள்லாம் தேவையில்லை, என்னுடைய படத்தை உள்வாங்கி பேசுகிறவர்கள் மட்டும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தால் போதும் என்று சொன்னார். அவரை ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கிறது இயக்குனர் அவர்களே. ஒரு சுருக்கமாக நேரம் கருதி நான் முடிக்கிறேன். எல்லாரும் பேசினது போல அந்த நாற்கர போர் என்ற தலைப்பு சற்று சிந்திக்க வைத்தது. அவர் அதுக்கு விளக்கம் கொடுத்து விட்டார். செஸ் போர்டு சதுரமாக இருக்கும். ஆனால் நான் அதை யோசிக்கிறப்ப எப்படி ஒரு கவிஞனாக ஒரு இயக்குனராக யோசிக்கும் பொழுது அவர் கருப்பு வெள்ளை இனவெறியை குறித்தெல்லாம் பேசினார். விளையாட்டில் மட்டும் கிடையாது, இசையிலும் இனவெறி இருக்கிறது. அந்த பியானோ பார்த்தீங்கன்னா அதுவும் கருப்பு வெள்ளை கட்டை தான். வெள்ளைக்காரர்கள் எதை எதெல்லாம் உருவாக்கினார்களோ தங்களை முன்னிறுத்தி அந்த எல்லா சாதனங்களையும் உருவாக்கினார்கள் என்பதுதான் வரலாற்று உண்மை. அப்ப நான் எப்படி அதை புரிந்து கொள்கிறேன் என்றால், இங்கே வந்த பிறகு இரு கரம்தான் அந்த விளையாட்டை விளையாடும், மற்ற இரு கரம் என்ன நாற்கர விளையாட்டு என்று வைக்காமல் நாற்கர போர் என்று வைத்திருக்கிறாரே, மற்ற இருகரம் எதுவாக இருக்கும் என்று பார்க்கும் பொழுதுதான் இங்கு வந்த பிறகுதான் தெரிந்தது, நாங்கள் பெரிதும் மதிக்கின்ற இந்த மண்ணை சுத்திகரிக்கின்ற துப்புரவு தொழிலாளர்களுடைய இரு கரங்கள் என்பது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது அவர்களை நீங்கள் முன்னிறுத்தியிருக்கிறீர்கள், இந்த விளையாட்டோடு இணைத்திருக்கிறீர்கள். இந்த துப்புரவு தொழிலாளர்களை குறித்த ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு கதை இருக்கிறது. அதை சுருக்கமாக சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். தந்தையும் மகனும் பேசுகிறார்கள். அப்பொழுது வாசலிலே ஒரு துப்புரவு தொழிலாளி வந்து நிற்கிறார். மகன் உள்ளே ஓடி வந்து சொல்லுகிறான், அப்பா குப்பைக்காரர் வந்திருக்கிறார் என்றான். அப்ப தந்தை மகனை திருத்துகிறார், மகனே நீ தவறாக சொல்லுகிறார், அவர் குப்பைக்காரர் அல்ல, நாம் தான் குப்பைக்காரர்கள், நாம தான் குப்பையை போடுறோம், அவர் சுத்தக்காரர், அவர் சுத்தம் செய்ய வந்திருக்கிற சுத்தக்காரர் என்று சொல்லு, அவருக்கு நன்றி சொல்லுன்னு தந்தை தன் மகனை திருத்தினார். இந்த படம் திருத்துகிற ஒரு படம். இந்த படம் மிகப்பெரிய விளைவுகளை உண்டு பண்ணும். நான் எந்த படத்தையும் ரொம்ப சீரியஸாக பார்ப்பேன். இந்த ட்ரெய்லரை பார்க்கும் பொழுதே திருக்குறளையும் தந்தை பெரியாரையும் நீங்கள் தலையிலே தூக்கி வைத்து எவன் ஒருவன் ஒரு படைப்பாளி வருகிறானோ அவன் மிகப்பெரிய வெற்றி பெறுவான் என்பதுதான் விலாசம். அதை நான் பார்த்து இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு இருக்கிறப்பயே பின்னாடி ஒரு பையன் வந்து என் சேர் ஆட்டிக்கிட்டே இருந்தான். எனக்கு ரொம்ப கோபம். ஏன்னா சினிமா தேட்டரில் எப்போ பார்த்தாலும் நான் உட்கார்றப்ப பின்னாடி எவனாவது ஒருத்தன் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஒன்று பாப்கார்னை கொட்டுவான், இல்லாட்டி காலை வச்சு எத்துவான். நான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். தம்பி கொஞ்சம் அமைதியாடுற அமைதியாடுறான்னு சொல்லிட்டு மேடைக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இந்த படத்தினுடைய குட்டி கதாநாயகன் மாஸ்டர் அஸ்வின் என்று சொல்லி. அவனை பார்த்தோன்னே எனக்கு ஒரே சந்தோஷம். அவன் திரையில் மட்டுமல்ல தரையிலையும் இன்னும் அப்படி எமோஷனலாகவே இருக்கிறான் அப்படியே. அதற்கு காரணம் அவனுடைய இயக்குனர் என்று நான் கருதுகிறேன். அந்த கேரக்டர் அவன் அப்படியே உள்வாங்கிட்டான். உள்வாங்கினது மட்டுமல்ல, அதை உணர்ந்திருக்கிறான். ரெண்டு பேருக்கு நன்றி சொல்லுங்கள். இயக்குனருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம், நீங்கள் இருவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். தயாரிப்பாளர்கள், ஏன்னா நானும் அஞ்சு நாலு படம் டைரக்ட் பண்ணியிருக்கிறேன், ரெண்டு படம் பொருள் தயாரிச்சிருக்கிறேன். ஆரம்பத்தில் புருஷ முஞ்சாதி மாதிரி இருப்பாங்க, படம் முடிஞ்சோடனே அவர் ஒரு பக்கம் இருப்பார், இவர் ஒரு பக்கம் இருப்பார், அதுதான் நடக்கும். ஆனால் இங்கே தயாரிப்பாளர் சந்தோஷமாக இருக்கிறார். அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்களை குறித்து நிறையா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். தயவு செய்து நீங்கள் இப்படிப்பட்ட படங்களை வாழ வைத்ததற்காக நாங்கள் கரம் எடுத்து கும்பிட்டு உங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். ஏன்னா சினிமா என்ன நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், அதை பற்றி நம்ம பேச வேண்டாம், அது பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் அவர் யாருமே அவர் விரும்பலை. எனவே ஒரே ஒரு தீர்க்க தரிசனமாக ஒரு காரியத்தை சொல்கிறேன். இந்த திரைப்படம் தேசிய விருதுக்கான திரைப்படம். ஒரு கவிஞனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை இது நடக்கும். இது தேசிய விருதுக்கான திரைப்படம். அப்படி தேசிய விருது கிடைக்கவில்லை என்றால் தேர்வு குழுவில் ஏதோ குழப்பம். நன்றி, வணக்கம்.